Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோ பார்க்குறீங்க நிறைய பேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. கொஞ்சம் பிகினிங் யூடியூபரை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதை வந்து ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க. எல்லோரும் பார்க்குற எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. இன்னும் அதிக சப்போர்ட் கொடுங்க. நீ வரும் நாட்கள்லேயும் நல்ல நல்ல வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கத்தாராங்க இது, கத்தாரா எக்ஸிபிஷன் சென்ட்ரு, பெரிய பார்க்கிங் இதுங்க இது. இப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க மேடம். சாப்பிட்டு திரும்பி இங்கே வரணும். சாப்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம் நண்பர்களே. போகிற வழியாக காமிக்கிறேன் பாருங்கள், வீட்டுக்கு போகிற வழியாக. என்னடா பண்ணுறீங்க, போய் தொலையாம நம்மால் செம கடுப்பில் கிளப்புறாங்க. இந்த லிமோசின் ஓட்டுறவங்க வந்து எங்கே போனாலும் அவங்க பின்னாடி போயிடாதீங்க. ஏன்னா லிமோசின் ஓட்டுறவங்க பின்னாடி போனோம்னா செம்ம கடுப்பு ஏற்றிடுறாங்க. குறுக்கே வந்து பூந்துடுறாங்க, இல்லைன்னா வந்து இப்போ போக மாட்றாங்க. எல்லாம் ஹை ஸ்பீடு போக வேண்டிய ஹைவேல வந்து ஸ்லோவாக 100 120 போகிற வண்டியில் வந்து 60 40 போயிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஆளுங்க பின்னாடி போகாதீங்க. இந்த லேடிஸ் பின்னாடியும் வண்டிக்கு பின்னாடி போயிடாதீங்க. எப்போதுமே பஸ்ஸுக்கு பின்னாடியும் போயிடாதீங்க. புதுசாக வர டிரைவர்களாக இருந்தாலும் சரி, பழைய டிரைவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க பின்னாடியெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகி தான் நிற்கணும். திடீர்னு பார்க்கவே மாட்டாங்க, திடீர்னு திருப்பிடுவாங்க எங்கே போனாலும். இது வந்து இந்த பிரிட்ஜு ஃப்ளை ஓவர் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து துகைல் போகிற இது. இதுக்கு அடுத்து வந்து தஃப்னா. இந்த ஃப்ளை ஓவர் இறங்கினோடனே தஃப்னா சிக்னல், தஃப்னா வரும். இது வரைக்கும் தஃப்னா வரும் அந்த சிக்னல் வரைக்கும். அது தாண்டினோன்னா அங்கிட்டலாம் வந்து துகைல்.
இந்த ரைட் சைடில், இங்கிட்டு உள்ள ரைட் சைடில் இருக்கிற ஏரியாவில் தாங்க நிறையா வந்து எம்பசி இருக்குது. எம்பசி ஃபுல்லாக இந்த ரைட் சைடில் தான் நிறையா இருக்குது. பிலிப்பைன் எம்பசி, இங்கிட்டு ஏகப்பட்ட எம்பசி இருக்குங்க. நம்ம எம்பசி கோர்னிஸ், அங்கே கோர்னிஸில் இருக்குது. அது ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். இந்தியன் எம்பசி இங்கே கோர்னிஸில் இருக்கிறத வந்து ஒரு நாளைக்கு காமிக்கிறாங்க. அங்கிட்டு முன்னாடி அங்கே தான் ரெகுலராகவே போவேன். கத்தார் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு மறுபடியும் கத்தாராவான்னு சொல்லிட்டாங்க மேடமு. இன்னொரு குழந்தையும் பணிப்பெண்ணையும் கூட்டிகிட்டு வேறு டிரைவர் வர சொல்லிட்டாங்க. நீ போய் சாப்பிட்டு வா, நான் வேறு ஆளை கூப்பிட்டு வர சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னொரு டிரைவர் கொண்டு போயிட்டார் குழந்தைய கூட்டிக்கிட்டு. நான் சாப்பிட்டு இப்போ திரும்ப மறுபடியும் போய்கிட்டு இருக்கேன் அங்கே கத்தாராவுக்கு. கத்தாரில் போய் வேறு மாதிரி வீடியோ எடுப்போம் வாங்க. புதுசாக வரும் ஓட்டுநர்களுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணணும்னா, வந்தோடனே சண்டை போட்டுறக்கூடாது. வந்து ஃபஸ்ட்டுன்னு நீங்கள் இம்ப்ரெஷன் பண்ணுறது தான் வந்து அரபிங்கில் அவங்க வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே பிடிச்சிருச்சுன்னா அவங்க அப்புறம் நீங்கள் ஒரு தப்பு செய்யும்போது கூட வந்து உங்களை மன்னிச்சிருவாங்க. ஆமாம், நீங்கள் ஸ்டார்டிங்லேயே முரண்டு பிடிச்சிக்கிட்டு நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு உங்கள் மேலே ஃபஸ்ட்டு உள்ள அபிப்பிராயம் போச்சுன்னா, அடுத்து நீங்கள் எவ்வளோ தான் நல்ல பொழுதன்னைக்கு வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து நீ என்ன வேலை செஞ்சாலும் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வீட்டுக்கு வரும் டிரைவர்கள் வந்து இதை மெயினாக ஃபாலோ பண்ணுங்க. சிக்னல் தாண்டியாச்சுங்களா? இனிமேல் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது கத்தாரா போகிறதுக்கு. ஒரே ஸ்டேட்டு தான். இந்த ஏரியாலாம் விஐபி ஏரியாங்க. நல்லா நல்லா இங்கே வந்து இருக்கவங்க எல்லாருமே வந்து விஐபி தான். ஒரு எப்படியும் 98% விஐபிகள் தான் இந்த ஏரியாவில். எல்லாமே நல்ல கபில், நல்ல சம்பளம். இந்த ஏரியாவுக்கு தஃப்னாவுக்கு வர்றவங்க வந்து நல்ல சம்பளம் கிடைக்குங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு.
அவ்வளோதாங்க. இனிமேல் இந்த பாலத்து மேலே ஏறி இறங்கினோம்னா அங்கிட்டு கத்தாரா தான். நீங்கள் வந்து ஸ்பீட் லிமிட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்க. ஏன்னா எங்கே டெம்பரவரி கேமரா வச்சுருக்காங்கன்னே சொல்ல முடியாது. இன்றைக்கி வச்சுருப்பாங்க, நாளைக்கு எடுத்துருவாங்க, திடீர்னு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் பார்த்து உஷாராக என்ன ஸ்பீட் போட்டிருக்கோ அதில் தான் ஓட்டணும். நம்ம பாட்டுக்கு 80 போட்டு இந்த 120 100ன்னு போனோம்னா அப்புறம் ஃபைன் கட்டி தான் நம்ம தான் மாற முடியாது. பாதி சம்பளத்தை இங்கேயே கொடுக்குறது மாதிரி இருக்கும் டிரைவர்கள். அதனால் அதையும் பார்த்துக்குங்க. என்ன ரூல்ஸோ ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வந்துருச்சுங்க கத்தாரா, வந்துருச்சுங்க கத்தாரா. இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே இங்கே, அதனால தான் வந்து பயங்கர இங்கே செலிப்ரேஷன் நடக்குது. Qatar sports day. வந்துட்டாங்க, பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. பார்க்கிங்கை போட்டுட்டு மேடம்க்கு ஒரு மிஸ்டு காலை கொடுத்தோம்னா அப்புறம் அவங்க எப்போ நம்மளை தேவையோ அவங்க கூப்பிடுவாங்க. அதனால் பார்க்கிங்கை போட்டுட்டு மேடம்க்கு ஒரு மிஸ்டு காலை கொடுப்போம்.
பார்க்கிங் இப்போ முன்னாடியாவது கொஞ்சம் கிடந்துச்சுங்க, இப்போ ஃபுல்லாகிடுச்சு. எங்கே கொண்டு போய் போடுறதுனே தெரியலைங்க. சுற்றி சுற்றி வரணுங்க. யாராவது எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். எடுத்தாங்கன்னா போடலாம். வீடியோவில் தெரியுங்களா? எங்கேயாவது பார்க்கிங் இருக்கா பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய திடலில் எங்கேயுமே பார்க்கிங் இல்லை. எங்கே வந்து அடிக்கிறது பார்க்கிங்கு? காதலின் நெஞ்சம் வந்து தாண்டுதில்லை, மீண்டும் ஒன்று போகுது. ஓகே, வந்தாச்சுங்க. அடுத்து மேடம் மிஸ்ரால கொடுத்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு திரும்ப அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். இது வந்து கத்தாரா. ஆமாம், பாருங்கள், தெரியுங்களா? இதுதான் கடல். கடல் பகுதிங்க இது. தெரியுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கிங்கே கிடைக்கலங்க இங்கே இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால. அப்படியே உங்களுக்கு வந்து இது காமிக்கிறாங்க, பேக் சைடு காமிக்கிறேன். இன்னும் பின்னாடி வியூ தான் பயங்கரமாக இருக்கும்.
வாங்க உள்ளரிக்க போயிட்டு அங்கிட்டு எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். எடுக்க முடிஞ்சால் ஒன்றும் சொல்ல என்ன எடுப்போம். தெரியுங்களா? இங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்கும். காசு கொடுத்துச்சின்னா உள்ளரிக்க போய் கடலில் இறங்கி அந்த போட்டாக இருந்தாலும் சரி, இங்கே அந்த சின்னதாக வச்சு போவாங்க, சின்ன அந்த பைக் மாதிரியே வச்சு திருப்பி போவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் காசு கட்டி பே பண்ணி போகணும் அந்த சைடு போய். இந்த வராங்க பாருங்க, இந்த போகிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து காசு கட்டி போகணும். தெரியுங்களா? இங்கேருந்து இந்த வராங்க பாருங்க, அது வந்து காசு கட்டி போகணும். அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து இங்கே நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்தீங்கன்னா செம்ம என்ஜாயாக இருக்கும். அந்த சைடு பில்டிங் தெரியுது பாருங்க, பெரிய பெரிய பில்டிங். பேரல் கத்தார் அந்த சைடு. ஃபுட் ட்ரக்குங்க, அதை காமிச்சிருப்பேன். இருந்தாலும் இது அடுத்த வீடியோவில் ஃபுட் ட்ரக்கு இதே மாதிரி நிறையா இருக்குது இங்கே. ஃபுட் ட்ரக்கு இந்த ஏரியாவில் நிறைய சாப்பாட்டு கடை இருக்குது. எல்லாம் அரபிக்காரங்களோட சாப்பாட்டு கடை. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால சரியான கூட்டமாக இருக்குங்க இந்த ஏரியா. அது எல்லாமே இங்கே அடிக்கடி வந்து எக்ஸிபிஷன் நடக்கும் இந்த ஏரியாவில். கத்தாராவில் எக்ஸிபிஷன் நடக்கும் அடிக்கடி. அதனால் இங்கே எப்போதுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த பீச்சுக்கு வர்றதுக்கு. சாயங்காலம் டைமில் வந்தீங்கன்னா இன்னும் கூட்டம் கூட இருக்கும். ஏன்னா ஆக்டிவிட்டி வந்து நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க சாயங்காலம் டைமில். நைட்லலாம் இந்த ஏரியா வந்தீங்கன்னா அவ்வளோதான், அப்படி தான் இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்க ஹில்ஸ் மேலெல்லாம் இன்னும் போனோம்னா அங்கே கார்டன் அது வேறு லெவலில் வச்சுருக்காங்க பார்த்துங்க. மேலே ஹில்ஸு பக்கத்தில். அது ஒரு நாளைக்கு அங்கே போக வாய்ப்புகள் இருந்தால் காமிக்கிறேன். கார்டன் போகிறதுக்கு அலௌடு உண்டு. மேலே வீடுகள் இருக்குது. வீடுகளை வந்து மாஃபி போட்டோம் மேடம். ஆனால் வீடியோ மின்னி ஆனால்.